வர்றது hey. யார uh... hey.

உங்கள மாதிரி நல்லவங்க யாரும் இல்லீங்க பரதேசி கரண்ட் கம்பத்துல கட்டிச்சு தோலை விடுச்சு சொல்றா உங்கள மாதிரி நல்லவங்க யாரும் இல்லீங்க இன்னொரு தடவை சொல்லு உங்களை மாதிரி நல்லவங்க யாரும் இல்லீங்க இன்னொரு தடவை இன்னொரு தடவை என்ன வேலை கொடுத்தா செய்வேன் இத சொன்ன அதை சொல்லு வேலை செய் முதல்ல சொன்ன அத சொல்லு உங்கள மாதிரி நல்ல உங்க அதுதான் அதேதான் முடிக்க இந்த வேலைய வேட்ற சாமி ஆளு இவ என்ன ஊருக்கு போகல அம்மா அவளை வேலை அப்படியா அவ இங்க இருந்த சரிப்பட்டு வராதே அழுகிறாடா இப்ப என்னடா பண்ணலாம் இதெல்லாம் ஒண்ணும் தேர்ற வழியா தெரியலம்மா இல்லை நீதான் ஏதாவது சொல்லி தரணும் அதெல்லாம் நான் எப்படிங்க சொல்ல முடியும் நீங்க தான் சொல்லணும் இதெல்லாம் சொல்லி குடுக்கறதுக்கு நான் என்ன பள்ளிக்கூடமா வச்சு நடத்திட்டு இருக்கிறேன் எல்லாம் ஒரு வயசு வரைக்கும் தான் ஆஹ் எங்கமணி வாடா எங்க எங்கடா போயிட்டு வர எங்க போயிட்டு வரேன்னு நான் கேக்குறதுக்கு பதில் சொல்லு தோட்டத்துக்கு

እን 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 என் பாக்கம் நெல்லு ஆத்துக்கு குளிக்க போனியா துணைக்கு கூட கூட்டிட்டு போறதில்லை நல்ல வேலை சுப்பாத்தா சொன்னா நீ வர வரைக்கும் என் வயித்துல நெருப்ப கட்டிட்டு நிக்கிறேன்

ఢిందదిలిదలాదిలాిలాదిలాదదాదాదాి. Ah, అ 아 n e h kamu n a பாம்பு வரல எங்க போடி வெளியில முதல்ல போடி வெளியில என்னாச்சு எதையோ பார்த்து பாம்புன்னு பயந்துட்டு என்னைய பயமுறுத்துறமா போடி போய் அந்த நீ போய் படுமா ஐயோ